இப்போ அடுத்து மோடி இங்கே தமிழ்நாட்டுக்கு வரும்போது ரெண்டாவது வந்து பாருங்கள், பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு டேட்டை கூட அவர் செலக்ட் பண்ணி எடுக்கிறார் பாருங்கள். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு விருதுநகரில் இருக்க போகிறார். இப்போ விருதுநகர்லேருந்து ராதிகாவுக்காக பிரச்சாரம் பண்ண போகிறார். அப்போ அங்கேருந்து நான் தமிழ் புத்தாண்டை பற்றி அவர் பேசுகிறதுக்காக தான் ஏன் இந்த தேதியை வேறு தேதியாக மாற்றலாம்ல. அவருடைய எண்ணம் எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் நமக்கு ஒரு பெரிய ஒரு, ஏன்னா இன்றைக்கி வந்து ஜெயலலிதாங்கிற ஒரு ஆளுமை கிடையாது, கலைஞருங்கிற ஒரு ஆளுமை கிடையாது. இந்த நேரம் தான் நமக்கு ஒரு கரெக்டான டைம் அப்படிங்கிறத அவர் எய்ம் பண்ணி தான் அதை வந்து தமிழ்நாட்டு மேலே ஒரு கூடுதல் கவனம் அவங்க செலுத்துகிறாங்க. அப்போ அது மாதிரி நரேந்திர மோடி வந்து இப்போ ஏன் வேக வேகமாக இப்போ அடுத்து வந்து வருகிற ஒன்பது பத்து அது மாதிரி பதிமூணு பதினாலு ஒரு நான்கு நாட்கள் வந்து தமிழகத்திற்கு மீண்டும் நரேந்திர மோடி வரார். இப்போ இன்னொரு ரெண்டு மூணு நாளில் அமித்ஷா வேறு இங்கே வந்துடுவார். இப்போ தமிழ்நாடு வந்து அவங்களுக்கு வந்து முதல் கட்ட தேர்தலாக மட்டுமே இருந்ததுனால வேகமாக இங்கே கவனம் அவங்க செலுத்துகிறாங்க. Spotlight Tamilnadu பார்வையாளர்களுக்கு உங்களுடைய அன்பு சகோதரன் தாய் பிரபுவின் வணக்கங்கள். தேர்தல் களம் என்பது இப்பொழுது வந்து ஒரு தீவிர பிரச்சார களத்திற்கு சென்றுவிட்டது. கடந்த வார பதிவிலேயே வந்து இருந்த மாற்றங்கள் இன்றைக்கு ஒவ்வொரு தொகுதிகளையும் ஒவ்வொரு கணிப்புகளும் இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே வந்து சொன்ன பதிவு வந்து ஒரு ஐந்து இடங்கள் அப்படிங்கிறது தான். ஆனால் இன்றைக்கி ஒரு பத்து இடங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியும் சார்ந்த கூட்டணியும் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த நாட்டில் தேர்தலுங்கிறத வந்து பிப்ரவரி ஏப்ரல் பத்தொம்போது ஆரம்பித்து வந்து ஜூன் மாதம் வரைக்கும் இந்த தேர்தல் களம் இருக்க போகுது. அப்போ ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் வந்து தேர்தல் களம்ங்கிறதுடைய இது வந்து அணுகுமுறை மாறலாம். அப்போ அது மாதிரி நரேந்திர மோடி வந்து இப்போ ஏன் வேக வேகமாக இப்போ அடுத்து வந்து வருகிற ஒன்பது பத்து அது மாதிரி பதிமூணு பதினாலு ஒரு நான்கு நாட்கள் வந்து தமிழகத்திற்கு மீண்டும் நரேந்திர மோடி வரார். இப்போ ஒன்பதாம் தேதி வந்து வேலூரில் போய் ஒரு வாகன பேரணியை வந்து நம்ம ஏசி சண்முகத்துக்காக பிரச்சாரம் பண்ணிவிட்டு அன்னைக்கு மாலையே வந்து இங்கே இதுக்கு சென்னைக்கு வராரு. சென்னையில் வந்து ஒரு மிகப்பெரிய கோயம்புத்தூரில் இருந்த மாதிரி ஒரு வாகன யாத்திரையை வந்து இது பண்ண போகிறார். அதற்கு பின்பாக அவர் வந்து விருதுநகர் பொதுக்கூட்டத்துக்கு போகிறாரு, பெரம்பலூர் போகிறாரு, கோயம்புத்தூர் போகிறாரு. இது மாதிரி பல்வேறு இடங்கள். இப்போ விருதுநகரில் வந்து ராதிகா நிற்கிறாங்க. இப்போ பெரம்பலூரில் ஐஜேகே இப்போ வந்து கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து ரெண்டு இடங்களுக்கு போகிறார். ஐஜேகே வேட்பாளர் பச்சைமுத்து ஆதரிச்சும் ஏசி சண்முகத்தை ஆதரிச்சும் வேலூர் ரெண்டு இடத்துக்குமே. இப்போ இது வந்து அவர் மோடியுடைய வருகையினால வந்து ஏன்னா போன போன தடவையே வந்து ஏசி சண்முகம் ஒரு கொஞ்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அவர் வந்து ரெண்டாவது முறை தேர்தல் நடந்தது கூட கொஞ்சம் வாக்கு வித்தியாசத்தில் தான் இதாகி வந்தார். இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் வந்து அவர் ஏசி சண்முகத்துக்கான வாய்ப்பு வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து அவங்க பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி நம்புது. அவர் ஏசி சண்முகமும் நம்ம நிச்சயமாக இந்த தடவை வெற்றி பெற்றுருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ரெண்டாவது, அவர் தென் சென்னை தொகுதிக்கு எதுக்கு வராருன்னு கேட்டிங்கன்னா, தமிழிசைக்காக மோடி அவர்கள் இங்கே சென்னையில் ஒரு வாகன பேரணி நடத்த போகிறார். தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு திரும்ப அண்ணாமலைக்காக கோயம்புத்தூருக்கு போகிறார். அப்போ தமிழ்நாடு மேலே அவர் ஒரு மிகப்பெரிய குறிப்பிட்டு தினம் தந்தி டிவிலேயே அவர் அவ்வளோ நேரம் ஒரு பேட்டி கொடுக்குறாருன்னா, தமிழ்நாடு அவங்க ஒரு பெரிய ஒரு டார்கெட்டில் அவங்க வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து குறைஞ்சபட்சம் ஒரு பதினைந்து இடங்களை நம்ம கைப்பற்றிடணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பிஜேபியுடைய பிளான். அவங்க வந்து இந்த கச்சத்தீவு விவகாரத்தை திடீர்னு அவங்க எடுக்கலை. கச்சத்தீவு விவகாரம் என்றைக்கோ இது இந்த இந்த விஷயம் வந்து என்றைக்குமோ தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அது தகவல் ஆணையத்தின் மூலமாக நான் கேட்டு பெற்றோம் அப்படின்னு அண்ணாமலை சொன்னாலும் கூட இது ஊடகத்தில் இருக்கக்கூடியவங்க பலருக்கும் தெரியும். நாடாளுமன்ற குறிப்புகளில் வந்து அன்னைக்கு இந்த கச்சத்தீவை வந்து தாரை வார்க்கும்போது அன்றைக்கு நாடா ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அன்புக்குரிய கல்வி காவலர் பி கே மூக்கையாத்தேவர் அவர்கள் கடுமையான விமர்சனத்தை பண்ணி, அன்றைக்கி இந்திரா காந்திக்கு முன்னாடியே நீங்கள் வந்து இந்த தேசத்தினுடைய ஒரு பகுதி, எங்களுடைய சேதுபதி மன்னருடைய பூமி, இதை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு எப்படி இது வரும்னு கோவிச்சுக்கிட்டு அந்த நாடாளுமன்றத்தில் அவர் கோ கோபமாக வெளியேறினது வந்து வரலாறு. இது மாதிரியான விஷயங்கள்லாம் அன்றைக்கி நடந்திருக்கு. அன்றைக்கி திமுக உறுப்பினர்கள் இருந்தாங்க, காங்கிரஸ் உறுப்பினர்கள் இருந்தாங்க. அதை மீறி தான் அன்றைக்கி கச்சத்தீவு அந்த ஒப்பந்தம் போடப்பட்டது. கச்சத்தீவுங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய பரப்புலாம் கிடையாது. ஒரு சிறிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் சரௌண்டிங் உள்ள ஒரு சிறிய தீவு தான். இந்த தீவு கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சு வந்து ரொம்ப முக்கியம். இந்த வேலை அந்த அந்த சர்ச்சுக்கு வந்து இலங்கையிலேருந்தும் தமிழர்கள் வருவாங்க, தமிழ்நாட்டிலேருந்து தமிழர்கள் வருவாங்க. அங்கே வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தைந்து காலகட்டங்கள்லாம் அங்கே போய் நம்மளுடைய பொருட்களை அங்கே கொடுத்துட்டு இலங்கை மக்களுடைய பொருட்களை வாங்கிட்டு வரக்கூடிய பண்டமாற்று முறை வந்து கச்சத்தீவில் நடந்தது. இப்போ இங்கே இருக்கக்கூடியவங்க வந்து நம்மளுடைய பெட்ஷீட்டு, சேலை இதெல்லாம் கொண்டு போய் கொடுப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய லுங்கி, அந்த மாதிரி இலங்கையில் கிடைக்கக்கூடிய அந்த தேயிலை இதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. இப்படி ஒரு பண்டமாற்று இடமா அந்த மூணு நாள் அந்த அந்த கச்சத்தீவு நடக்கக்கூடிய திருவிழா டைம் இருந்தது. ஆனால் இவங்க அந்த கச்சத்தீவு வந்து நம்மளுடைய மீனவர்கள் வந்து வலை காயப்படுற ஒரு பகுதியாக இருந்தது வந்து தாரை வார்த்ததுக்கு பின்பாக தான் நமக்கு இந்த பகுதிகளில் வந்து இலங்கை கடற்படையாக வந்து நம்மளுடைய மீனவர்கள் பிரச்சனைக்கு உள்ளானதுங்கிற வரலாறு. இதை நீங்கள் தேர்தல் நேரத்தில் இமீடியட்டாக அது கொண்டு வரதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் மட்டுமே கிடையாது, திமுகவுக்கு எதிரான பல்வேறு விஷயங்களை முன்னெடுத்து செல்லணும் அப்படிங்கிறதுல பாரதிய ஜனதா கட்சி ஒவ்வொரு அஜெண்டாவை ஒவ்வொரு ப்ரோக்ராமாக கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்து மோடி இங்கே தமிழ்நாட்டுக்கு வரும்போது ரெண்டாவது வந்து பாருங்கள், பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு, டேட்டை கூட அவர் செலக்ட் பண்ணி எடுக்கிறார் பாருங்கள். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு விருதுநகரில் இருக்க போகிறார். இப்போ விருதுநகர்லேருந்து ராதிகாவுக்காக பிரச்சாரம் பண்ண போகிறார். அப்போ அங்கேருந்து நான் தமிழ் புத்தாண்டை பற்றி அவர் பேசுகிறதுக்காக தான் ஏன் இந்த தேதியை வேறு தேதியாக மாற்றலாம்ல. அவருடைய எண்ணம் எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் நமக்கு ஒரு பெரிய ஒரு, ஏன்னா இன்றைக்கி வந்து ஜெயலலிதாங்கிற ஒரு ஆளுமை கிடையாது, கலைஞருங்கிற ஒரு ஆளுமை கிடையாது. இந்த நேரம் தான் நமக்கு ஒரு கரெக்டான டைம் அப்படிங்கிறத அவர் எய்ம் பண்ணி தான் அதை வந்து தமிழ்நாட்டு மேலே ஒரு கூடுதல் கவனம் அவங்க செலுத்துகிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பிரதமருடைய அந்த வேலைகள் வந்து இருக்கும். ரெண்டாவது வந்து இவங்க எல்லாருமே சொல்கிற மாதிரி ஒரு ரூபாய் வாங்கிட்டு இருபத்தொம்போது காசு தான் தராங்க அப்படின்னு சொல்கிற இந்த பிரச்சாரத்தை கூட இவங்க நிர்மலா சீதாராமன் வந்து அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஐயாயிரம் கோடி ரூபாய் கொடுத்ததுக்கே நீ ஒழுங்காக ஒர்க் பண்ணல, அது ஒழுங்காக ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வெள்ளத்தில் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்காது அப்படின்னு அவங்க அதுக்கு மேலே சொல்ல வராங்க. அப்போ வந்து இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு அந்த பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் வந்து இன்னொன்று இப்போ இன்னொரு ரெண்டு மூணு நாளில் அமித்ஷா வேறு இங்கே வந்துடுவார். இப்போ தமிழ்நாடு வந்து அவங்களுக்கு வந்து முதல் கட்ட தேர்தலாக மட்டுமே இருந்ததுனால வேகமாக இங்கே கவனம் அவங்க செலுத்துகிறாங்க. தமிழ்நாட்டிலிருந்து ஒரு கணிசமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாம் எப்படியாவது டெல்லி கொண்டு வந்துடணும் அப்படின்னா. இப்போ மீண்டும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நரேந்திர மோடியுடைய இந்த தமிழக விஜயத்திற்கு பின்பாக என்னென்ன மாற்றங்கள் நடக்குங்கிறத அடுத்து நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.